Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக காலை சரியாக பதினோரு மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி சுமத்ரா அருகே நேற்றைய தினம் புதிய காற்று சுழற்சியானது உருவாகியது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தாழ்வு பகுதியாக வலுப்பெற உள்ளது. ஆல்ரெடி நம்ம எதிர்பார்த்தது போலவே நான்காம் தேதி உருவாகிவிட்டது. ஸோ இந்த நிகழ்வானது எங்கு வரும், இனிமே தமிழ்நாட்டுல மழைப்பொழிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு புது பார்வையாளராக வாரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். தற்போது வந்து பாத்தீங்கன்னா சுமத்ரா அருகே நிலை பெற்று இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியானது ஒரு வலுவிழந்த காற்று சுழற்சி. மற்ற நிகழ்வுகள் போன்று இது உடனே வலுவடையாது. ஒரு சாதாரண ஒரு மழை அமைப்புகளை உருவாக்கக்கூடிய நல்ல அமைப்பு. ஆனா நல்ல அமைப்பு தான் என்பதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஃபெஞ்சல் புயலையும் நான் நல்ல அமைப்பு தான் நான் சொன்னேன். எல்லாரும் வந்து என்ன சொல்றது, கடலே நீ நீடிக்குது, நீங்க எப்படி அதை நல்ல நிகழ்வுன்னு சொ எல்லாரும் கேட்டாங்க. அப்ப வந்து நான் சொன்னேன், நீங்க கடலை நீடிக்கும் போதுதான் அதை பாக்குறீங்க, அது நிலப்பகுதிக்குள்ள வந்த பிறகுதானே அதோட எது தெரியும் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி நம்ம சொன்னதுபடியே நடந்தது. அதே மாதிரிதான் இந்த நிகழ்வானது மெல்ல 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 எல்லாமே ஸ்லோவா இருக்கும். இது ஸ்லோ மூவ்மெண்ட் தான். எடுத்தெடுப்புலேயே வந்து ஃபெஞ்சல் மாதிரி அதிரடியெல்லாம் இது காட்டாது. சாதாரண நிகழ்வு. ஆனா ஆக்ஷன்னு இறங்கிடுச்சுன்னா ஃபுல்லா காமிச்சிரும். நல்ல ஒரு மழையை கொடுக்கும். தென் தமிழக பகுதிகளில் நல்ல மழையை கொடுக்கும். வருகின்ற பத்தாம் தேதி முதல் தென் மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டங்கள் மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிதான், அது மட்டும்தான் கிடையாது. டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கொடுக்கும். பொதுவாக எல்லா நிகழ்வுகளுமே எந்தெந்த பகுதிக்கு வருகிறதோ அந்தந்த பகுதிகளுக்கு மழையை கொடுக்கும். முன்னாடி எல்லாம் தென் மாவட்டத்தை நோக்கி நிகழ்வு வந்தால் தென் மாவட்டம் அதிகபட்சம் நாகப்பட்டினம் வரைக்கும் மழை பெய்யும். ஆனால் இந்த வருஷம் நீங்கள் எதிர்பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா என்ன, தென் மாவட்டத்துக்கு போனா தென் மாவட்டத்துல மழை பெய்ய போகுது, நம்மளுக்கெல்லாம் எங்க கனமழையா பெய்ய போகுது அப்படின்னு நினைப்பீங்க. அதான் இல்ல, இந்த வாட்டி எல்லா இடங்களுக்குமே மழை இருக்கு. திருவள்ளூரிலிருந்து ஏன் தெற்காந்திராவிலிருந்தே கன்னியாகுமரி வரைக்கும் இந்த நிகழ்வின் காரணமாக நல்ல மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்க முடியும். எல்லாரும் வந்து எதிர்பார்ப்பாங்க, ஸோ then மாவட்டத்தை நோக்கி நிகழ்வு வந்துச்சுன்னா தென் மாவட்டத்துக்கு தான் நம்ம பலன் கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த வாட்டி தென் மாவட்டத்திற்கும் டெல்டாவிற்கும் வட மாவட்டங்களுக்குமே கனமுதல் மிக கனமழை இருக்கிறது. இந்த நிகழ்வுனால வட தமிழகத்திற்கே கனமுதல் மிக கனமழை இருக்கிறது. ஆக நல்ல மழைப்பொழிவுகள் வருகின்ற ஒன்பது ஒன்பதாம் தேதி இரவு பத்தாம் தேதி முதல் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு காணப்படுது. மேலும் அதற்கு பின்னாடி பதினைந்தாம் தேதி சுமத்ரா அருகே புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாகி இதுவும் அதுவும் இணைந்து ஒரு புயலாக வலுப்பெறும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த புயல் சக்தி என்கின்ற புயலாக வலுப்பெற்று இலங்கையை தாக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையுடைய தென்னிலங்கையில கரையை கடந்து மன்னார் வளைகுடாக்கு வந்து தூத்துக்குடி அல்லது ராமேஸ்வரம் இந்த மாதிரியான பகுதிகளில் அதீத சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய காற்று புயலாக வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனுடைய நகர்வுகள், அமைப்பு, குணம் அதெல்லாம் இனி வரக்கூடிய நாட்களால் தீர்மானிக்கப்படும். தற்போது என்னுடைய கணிப்புகள்ல நான் ஒரு ஜஸ்ட் ஒரு ஆராய்ச்சி முடிவுல நான் சொல்றேன். ஆனா தாழ்வு பகுதி உருவாக போது புயல் உருவாக போறது உறுதி. தென் தமிழகத்திற்கு ஒரு முப்பதுல இருந்து நாற்பது சென்டிமீட்டர் வரையிலும் இன்னைக்கு நிலவரப்படி தென் மாவட்டங்களுக்கு இந்த திருநெல்வேலி, மாஞ்சோலை, பாபநாசம், தூத்துக்குடி, காயல்பட்டினம் இந்த பகுதிகள்லாம் ஒரு நாற்பதுல இருந்து ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் இந்த அளவிற்கு தென் தமிழகத்திற்கு அதீத கனமழை தெரிகிறது. அந்த குறிப்பிட்டு பத்தாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதிக்குள்ள ஒரு இரு நாட்கள்ல இருபத்தி நான்கு மணி நேரத்துல தென் மாவட்டங்கள்ல அதி கனமழை முதல் அதி தீவிர கனமழை காயல்பட்டினம், திருச்செந்தூர், உடன்குடி, சாத்தான்குளம், கோவில்பட்டி இந்த பகுதிகள்லாம் ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது சென்டிமீட்டர் வரைக்கும் வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு வரும். ஆனா காயல்பட்டினத்துல உறுதியாகவே ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல தாண்டும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். என்னுடைய கணிப்புப்படி இந்த நிகழ்வை பொறுத்தவரையில நான் ஒரு ட்ராக் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னாடியே நான் என்னுடைய யூடியூப் சேனல்ல கொடுத்துருக்கேன். அந்த ட்ராக்ல வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, தென்னிலங்கையுடைய தென்னிலங்கையோட தெற்கு பகுதியில கரையை கடந்து கொழும்பு வழியாக மன்னார் வளைகுடாக்கு வந்து நிகழ்வானது நீடிக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அது இன்னும் வலுப்பெற்ற நிலையில கரையை கடக்க போகுதா அப்படின்றத இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சா தீர்மானிக்க முடியும். ரெண்டு நிகழ்வுங்க. ஆக்சுவலி முதல் நிகழ்வை முன்னாடி வந்துடணும், செகண்ட் நிகழ்வு பின்னாடி வரணும், அல்லது ரெண்டு சேர்ந்து வரணும். ஃபர்ஸ்ட் நிகழ்வு உருவாகி அது இலங்கை நெருங்கும் போது இதுவும் அதோட இணைந்து வரணும். இல்லைன்னா இது நேரடியா மன்னார் வளைகுடாக்கு வந்து முதல்ல நான் ஐம்பது சென்டிமீட்டர் மழையை கொடுத்த பிறகு இது செயலிழந்து மீண்டும் பின்னாடி நோக்கி ஒண்ணு வருது, அதோட இணைந்து அது ஒரு புயலாக மாறி தென் மாவட்டங்களை நோக்கி வரணும். ரெண்டு நிகழ்வுகள் இருக்கு. அதுக்கு பிறகு இரண்டு நிகழ்வுகள் இருக்கு. கிறிஸ்துமஸ் அண்ட் நியூ இயர் அந்த வந்து பொங்கல் டைம்ல ஒரு நிகழ்வு இருக்கு. இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிற்கு நிகழ்வுகளுக்கெல்லாம் பஞ்சம் கிடையாது. நல்ல மழைப்பொழிவுகள், நல்ல நிகழ்வுகள் அடுத்தடுத்து இருக்கின்றன. இன்னும் மழை பெய்யாமல் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு இனிமேல் தான் ஒரு பருவமழை என்றே எடுத்துக்கொள்ளலாம். தூத்துக்குடிக்கெல்லாம் இனிமேல் தான் பருவமழையே, இன்ன வரைக்கும் அவங்க ஒரு முழுவதுமான தீவிரமான பருவமழையை பார்க்காம இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இனிமேதான் ஒரு பருவமழையே வரப்போகிற தூத்துக்குடிக்கு. ஐம்பது சென்டிமீட்டர் அறுபது சென்டிமீட்டர்லாம் சாதாரண சென்டிமீட்டர் கிடையாது. போன வருஷம் நம்ம பார்த்தோம்ல வெள்ளம், தூத்துக்குடி வெள்ளம் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இந்த வருஷம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக சாதகமாக இருக்கிறது. அனைத்து வாய்ப்புகளுமே தென் மாவட்டங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது. நடக்காதெல்லாம் இல்லை, நடக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாரும் கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. மழைக்காலம்னா அதான், மழை ஒரு வருஷம் பெஞ்சிருச்சு இன்னொரு வருஷம் வெள்ளம் வராதெல்லாம் இல்லை, எல்லா வருஷமும் வெள்ளத்தை கொடுக்கும். ஆனா இந்த வருஷம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. எல்லா இடங்களுக்குமே நல்ல மழை கொடுக்கும். சென்னைக்கும் கனமுதல் அதீத கனமழை இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, டெல்டாவுக்கும் ஒரு நிகழ்வுக்கான வாய்ப்புகள் தெரிகிற மாதிரி இருக்கு. ஆனாலும் பார்க்கலாம், நெருங்கி வரும்போதுதான் தெரியும். ஆக மொத்தத்துல தமிழ்நாடு அளவுல பத்தாம் தேதி ஒன்பதாம் தேதியிலிருந்து நல்ல மழை இருக்கு. அடுத்த நான்கு தினங்களுக்கு காற்றின் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக ஓரிரு இடங்கள்ல பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களுக்கு காணப்படும். பகல் நேரங்கள்ல வெப்பநிலை உயர்ந்தும் மதிய மாலை நேரத்துக்கு பிறகு லேசான மழை முதல் மிதமான மழையும், தென் தமிழகத்தில் ஒரு இடங்களுக்கு கனமழையும், டெல்டா மாவட்டங்களை பரவலாக மழையும், வடக்கு வடகடலோரம் மத்திய மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள் என எல்லா இடங்களுமே நல்ல மழை இருக்கிறது. அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்பதாம் தேதிக்கு முன்னாடி என்னென்ன பணிகள், இன்னைக்கு தேதி ஆறு, மேக்சிமம் இன்னைக்கு தேதி ஆறு தான். ஏன்னா ஏழு எட்டு ஒன்பது மூன்று நாட்கள் தான் இருக்கு. பத்தாம் தேதியில இருந்து மழை தொடங்க போய் இந்த மூன்று நாட்களுக்குள்ள மழையினால எதுவும் கான்ட்ராக்ட்ல இருந்து எல்லா ஒர்க்குமே இருக்குல்ல, அவங்க எல்லாம் பாதிக்கப்படாம இருக்கணும்னா முன்கூட்டியே பணிகளை பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இணைந்து கேட்டிருந்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.